நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 75 வயது வரை 60% வரை பென்ஷன் வழங்குவதில் திடீர் மாற்றம், ஓய்வூதியர்களுக்கு Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள், உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது இந்த அறிவிப்பின் மூலமாக? குறிப்பாக 60% வரை பென்ஷன் வழங்குவதில் என்ன வகையான அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன? வயதின் அடிப்படையில் இந்த சலுகை பெறுவதில் அது மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா? குறிப்பாக 75 வயது வரை இருக்கக்கூடிய யாரெல்லாம் இதன் மூலமாக பயன்பெற முடியும்? என்ன வகையான கூடுதல் நன்மைகள் கிடைக்கும்? எந்த ஓய்வூதிய திட்டத்தில் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷன்தாரர்கள் மட்டுமின்றி ஓய்வூதிய திட்டங்களும் நடைமுறையில் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு அந்த ஓய்வூதிய திட்டங்களில் புதிய நடைமுறை மாற்றங்களும் கூடுதல் சலுகை சார்ந்த அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தேசிய பென்ஷன் திட்டத்தில் தற்போது புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதன்படி என்பிஎஸ் சந்தாதாரர்களுக்கான ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தால் PFRDA அனுமதிக்கப்படும் முறை மூலம் ஓய்வூதியம் பெறுவோர் தங்கள் நிதியில் 60% வரை எடுத்துக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கு PFRDA வாங்கும் சிஸ்டமேட்டிக் லம்சம் பணம் திரும்பப் பெறுதல் SLW வசதியின் மூலம் இந்த அனுமதி வழங்கப்படுகிறது. அதாவது என்பிஎஸ் உறுப்பினர்கள் தங்கள் முழு ஓய்வூதிய நிதியில் 60% வரை மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது வருடாந்திர அடிப்படையில் அவர்கள் 75 வயதை அடையும் வரை திரும்பப் பெற அனுமதிக்கிறது. தற்போதைய வழிகாட்டுதலின்படி 60 வயதிற்கு மேற்பட்ட அல்லது ஓய்வு பெற்ற சந்தாதாரர்கள் 75 வயது வரை வருடாந்திர பணத்தை எடுப்பதையும் மொத்த தொகையை மாற்றுவதையும் ஒத்திவைக்கலாம். மொத்த தொகையை ஒரே நேரத்தில் அல்லது வருடாந்திர அடிப்படையில் திரும்பப் பெற உங்களுக்கு விருப்பம் உள்ளது என்றால் உங்கள் வசதிக்கேற்ப அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். 60 வயதை எட்ட இருக்கும் அல்லது திட்டத்தை விட்டு வெளியேற நினைக்கும் அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் என்பிஎஸ் அதிகாரிகள் புதிய SLW வசதி குறித்து தெரிவிக்க வேண்டும் என்று PFRDA கேட்டுக்கொண்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் என்பிஎஸ் முதலீட்டாளர்களுக்கான KYC தொடர்பான நடைமுறையை மேற்பார்வையிடும் மத்திய ரெக்கார்ட் கீப்பிங் ஏஜென்சிகளை புதிய திட்டத்தை பற்றி தங்கள் சந்தாதாரர்களுக்கு தெரிவிக்குமாறும் PFRDA கேட்டுக்கொண்டுள்ளது. அக்டோபர் 27, 2023 அன்று PFRDA இந்த புதிய மொத்த தொகை திரும்பப் பெறுதல் தேர்வின் பிரத்யேக வசதிகள் மற்றும் பெனிஃபிட்களை கோடிட்டு காட்டும் ஆலோசனையை வெளியிட்டது. நிலையான பணப்புழக்கங்கள், ஆண்டு தொகையுடன் சேர்த்து செல்வத்தை கட்டியெழுப்பும் திறன் மற்றும் நிதியை திரும்பப் பெறுவதற்கான வரி சலுகைகள் உள்ளிட்ட இது பல கூடுதல் நன்மைகளையும் வழங்க இருக்கின்றது. இந்த மாற்றங்கள் பற்றி, சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.